ஒரு மாபெரும் கும்பாபிஷேகத்தை நிகழ்த்தி இருக்கிறார்கள் இந்த கும்பாபிஷேகம் நடப்பதற்கு நிறைய பேர் பண உதவி செய்திருப்பார்கள் நிறைய பேர் பொருள் உதவி செய்திருப்பார்கள் நிறைய பேர் உடல் உழைப்பை கொடுத்திருப்பார்கள் அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும் ஒரு தடவை கைதட்டல் கொடுங்க பாபோம் தன்னலம் பாராம நினைக்காம உழைச்சா அந்த விழாவை கும்பாபிஷேகத்தை சிறப்பாக செய்ய முடியும் பொதுவா எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு தடவை நம்ம கும்பாபிஷேகம் ஒரு முறை கும்பாபிஷேகம் ஒரு முறை கும்பாபிஷேகம் முதல் மூன்று ஆண்டுகள் தெய்வம் கருவறைக்குள் இருக்கும் அடுத்த மூன்று ஆண்டுகள் தெய்வம் பலிபீடத்திற்கு வரும் அடுத்த ஆண்டுகள் தெய்வம் கொடிமரத்திற்கு வரும் அடுத்த ஆண்டுகள் தெய்வம் கலசத்திற்கு செல்லும் நாலு மூணு பன்னெண்டு அப்படி கலசத்திற்கு சென்ற தெய்வத்தை மீண்டும் கருவறையில் அமர்த்துவதற்காகத்தான் நாலு மூணு பன்னெண்டு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பன்னெண்டு தமிழன் வகுத்து வச்சிருக்கான் எத்தனாவது நாள் நம்ம மண்டலாபிஷேகம் பண்ணணும் நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணணும் இப்போ நம்ம சுருக்கி கொண்டு வந்துட்டோம் பன்னெண்டாவது நாள் பதினாறாவது நாள் பதினெட்டாவது நாள் கொண்டு வந்துட்டோம் முறைப்படி நாற்பத்தி எட்டாவது நாள் பண்ணணும்

நாற்பத்தி எட்டு வரும் அதனாலதான் நாற்பத்தி மண்டலாபிஷேகம் பண்றோம் தெரிஞ்சுக்கணும் பொதுவா அந்த காலத்துல கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க ஒரு காலத்துல பைக்ல போறவன் கோயில் கோபுரத்தை பார்த்தா பைக்கை கையெடுத்து கும்பிட்டான் அதுக்கு தான் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் இப்போ கையில் ஓட்டிக்கிட்டு மாரியம்மா கிசூறு மாரியம்மா நான் அவசரமா ஒட்டஞ்சி போய்க்கிட்டு இருக்கேன் இவர் போய் உண்டியல் ஒரு ரூபா போட்டா லேட் ஆயிருமா ஒரு ஒரு ரூபாய் சுண்டி விட்டுட்டு பைக்ல வேகமா போறாரு மல்லாக்க படுத்து கிடக்கிறாரு நெத்தியில போய் ஒரு ரூபாய் ஒட்டுது தெய்வத்தை தெய்வமாக பார்க்க வேண்டும் தெய்வத்துக்கு நம்ம செஞ்சோம்னா தெய்வம் நம்மளுக்கு கொட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கும் அதனாலதான் தெய்வங்களுக்கு நம்ம இந்த கும்பாபிஷேக விழாவை இவ்வளவு சிறப்பா பண்ணி இருக்கிறோம் உண்மையிலே அந்த மதுரை வீரன் உங்களுக்கு நீண்ட ஆயிலையும் நிறை செல்வத்தையும் உங்கள் குடும்பங்களுக்கெல்லாம் வாரிசுகளுக்கெல்லாம் கொடுத்து அருள வேண்டும் என்று எங்கள் குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொண்டு ஒரு நல்ல தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சியை மன நிறைவை அதிகம் தீர்மானிப்பது சொத்து பத்துகளா சொந்த பந்தங்களா சொந்தத்தால சந்தோஷம் இருக்கா சொத்தால சந்தோஷம் இருக்கான்னு கேட்டிருக்காங்க சொந்த அன்னைக்கு எப்படி இருக்கு எங்க ஊர்ல போன மாசம் ஒரு பெரிய கோடீஸ்வரன் வீட்டுல நைட்டு ஒரு மணிக்கு திருடன் குதிச்சுட்டான் குதிச்சா திருடன் புருஷனும் பொண்டாட்டியும் கட்டி வச்சுட்டு வாயில துணியெல்லாம் வச்சு அமைக்கிட்டு நகை பணத்தை எல்லாம் அள்ளிக்கிட்டு கிளம்புனா இந்த பொண்டாட்டி என்ன அவுத்து விடு அப்படின்னா திருட சொன்னா கத்துனா குத்துவே கத்த மாட்டேன் அவுத்து விடுன்னா அவுத்து விட்டவன சொன்னா திருட சார் நகை பணத்தை எல்லாம் அள்ளிட்டீங்க திருப்பி வச்சுட்டு சொன்னா வச்சுட்டா போறீங்க எனக்காவது ஒரு உதவி மட்டும் செய்யுங்க அப்படின்னா என்னம்மான்னு கேட்டான் ஒண்ணு இல்ல எழுத்த மாதிரி தான் என் நாத்தனா விடு இருக்கு போகும்போது அவ வீட்டுல ஒரு பார்வை பார்த்துட்டு போங்க அப்படின்னா அதுக்கு திருட சொன்னா அவன் வீட்டுக்கு தாண்டி முதல்ல போனேன் அவ சொல்லி தாண்டி உன் வீட்டுக்கே வந்தோம்னு திருடன் சொல்லியிருக்கான் அப்படித்தான் இன்னைக்கு சொந்த பந்தங்கள்லாம் இருக்கு இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது இவ்வளவு பிரம்மாண்டமா செலவு பண்ணி இந்த கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க பாருங்க நபிகள் நாயகம் தான் சொல்லுவார் வைத்திருப்பதல்ல செல்வம் பிறருக்கு வழங்குவதுதான் செல்வம் நாலு பேருக்கு கொடுக்குற மனநல வரணும் சிலர்லாம் கோடி கோடியா பணம் வச்சிருப்போம் பத்து பைசா அவனுக்கு கொடுக்க மாட்டான் அதுல என் சித்தப்பேன் ஒன்னா நம்பர் சேலத்துல கம்பெனி வச்சிருக்காரு பார்க்க வின தான் இருப்பாரு சேலத்துல கம்பெனி வச்சிருக்காரு இந்த கொரோனாவில் கம்பெனி முடித்து எல்லாரும் உங்க சொந்த ஊருக்கு வர சொல்லிட்டாங்க எங்க சித்தப்பாவும் எங்க சொந்த ஊருக்கு வந்துட்டாரு இந்த கபசுர குடிநீர் குடிச்சா கொரோனா வராது நாங்கள்ல இவரே காலையில நாலு மணிக்கு அடுப்பை பத்து வைப்பாரு கபசுர குடிநீரை காய்ச்சுவாரு எங்க ஊர்ல நூறு பேருக்கு மட்டும் கொடுப்பாரு வந்து வீட்டுல படுத்துக்கிடுவாரு நான் கேட்டேன் சித்தப்பா கொரோனாவில் தெரிந்துட்டேன் நினைச்சேன் எல்லாருக்கும் கொடுக்க கூடாதான் நூறு பேருக்கு மட்டும் கொடுக்குறீன்னு அவர் என்னை பார்த்து சொன்னாரு மயனே இந்த நூறு பேரும் என்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கான் செத்துட்டானா என்ன மட்டும் சொல்லி நூறு பேருக்கு கொடுத்தான் அந்த நூறு பேரும் பொழைச்சுக்கிட்டேன் ஏன் சித்தப்பேன் போய் சேர்ந்துட்டான் அதுல ஒரு டம்ளர் இந்த ஆள் குடிக்கல இன்டர்நேஷனல் கண்ட ஒரு பண்டு வாங்கினா கூட பைக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கலாம் எஞ்சி அப்படிப்பட்ட ஆளு ஆனா நான் ரொம்ப தாராளமான ஆள் இந்த வரங்க வரலாம் பசுக்கு டிக்கெட் எடுக்கலைன்னு அர்த்தம் போன தைப்பூசத்துக்கு பழனிக்கு நடந்தே போனேன் இதுவழையே தான் போனேன் போய் உண்டியல்ல போடலாம்னு காசை எடுத்தேன் வெறும் ஐநூறு ரூபாய் வந்துச்சு நம்ம முருகளுக்கு ரூபா போறதுன்னு உள்ள அமைக்கிட்டு பழைய ஐம்பது ரூபா ஒன்னு பழசு இருந்துச்சு அதை எடுத்து போட போனேன் பின்னாடி உள்ள சொல்றேன் என்னன்னு திரும்பி பார்த்தேன் அவன் கொஞ்சம் காசை கொடுத்தான் வாங்கி உண்டியல்ல போட்டு சொன்னேன் நீனும் பழனிக்கு நடந்து வந்த நானும் பழனிக்கு நடந்து வந்தேன் காசை நீ உண்டியல்ல தாண்டா புண்ணிய ஒன்னே சேரும் வீங்காது அப்படின்னே அதுக்கு அவன் சொன்னான் ஓங்காசுதான் கீழே விழுந்துருச்சு எடுத்து கொடுத்தோம்னா எல்லாம் பழனிக்கு தானே பத யாத்திரை போவான் நான் ஒருத்தன் தான் பழனிலேருந்து தேவஹோட்டை பாதயத்திர போனால் பஞ்சாமிரதத்துக்கு வழி இல்ல டீக்கு வழி இல்ல நடந்து போதில் வாழ்றோம் எங்க ஊர்ல போன மாசம் மாரியம்மன் கோயில் திருவிழா மாரியம்மன் கோயில் திருவிழாவில காப்பு கட்டின உடனே மைக் செட்ல பாட்டு போட்டாங்க அருமையான பாட்டு ஒரு பாட்டு போட்டாங்க நம்மால் ஆள் முதல் நாள் நைட்டு எங்க ஊர்ல வள்ளி திருமண நாடகம் வள்ளி திருமண நாடகத்துல இதே பாட்டுதான் ஆனா வள்ளி வேற மாதிரி பாடுது வள்ளி எப்படி பாடி இருக்கும் ஜீன் தலை ஜீவா தலை ஜீவா தலை பாட்டுதான் மைசெட்ல ஒரு மாதிரி பாடுறாங்க வள்ளி திருமணத்துல ஒரு மாதிரி பாடுறாங்க மூணாவது நாள் கரகாட்டம் வச்சிருக்காங்க கரகாட்டத்துல இதே பாட்டு ஆனா வேற மாதிரி பாடுறாங்க ஒரு ஜீபன் ஒரே பாட்டுதான் மைசெட்ல ஒரு மாதிரி பாடுது கரகாட்டத்துல ஒரு மாதிரி பாடுறாங்க வள்ளி திருமணத்துல ஒரு மாதிரி பாடுறாங்க இப்ப காப்பு அர்த்தாச்சு காப்பு அறுத்தாலே நம்ம கிடாய அறுத்துருவோம் கிடாய அறுத்தாலே இந்த ஆம்பளை எல்லாம் நல்லா சாப்பிடணும் நல்லா சாப்பிடணும் ஒரு கடைக்கு போவாங்க கடையினாலே எல்லா ஊர்லயும் தான் ஒண்ணு இல்லை நீ ஒட்டஞ்சந்திரத்துல போய் கடை எங்க இருக்குன்னு மட்டும் கேளுங்க சவுளி கடை இருக்கு நகை கடை இருக்கு மல்லிகை கடை இருக்கு வட்டி கடை இருக்கு எந்த கடையும் காட்ட மாட்டான் அண்ணன் அப்படியே போய் சந்தில் திரும்பினா இருக்குன்னு அப்படின்பா குடிக்கிறவனா இருந்தா கூட்டிக் கொண்டே விட்டுட்டு வந்துடுவான் குடிக்காதவன்னா லெக்கி சொல்லுவான் அடே கடை சாத்திட்டாங்க நினைக்காதீங்க சைடில் தானே இருக்கு அப்படின்னா அவனே ஐடியா எல்லாம் எல்லாமே சொல்லுவான் நம்மாலும் போனா காப்பாறவுடனே கடைக்கு போனா ஒன்று வாங்கினான்னு டேபிள்ல உட்காந்தான் சாப்பிட்டான் சப்ளையர் கேட்டான் கறி அதெல்லாம் வீட்டுல இருக்கு கேக்கரி சுண்டல் மட்டும் கொடு சாப்பிட்டாரு சாப்பிட்டாரு அண்ணன் டேபிள்லேயே படுத்துட்டாரு பொண்டாட்டி மூணு மணிக்கு போன் பண்ணுது சாப்பிட வரல அப்பதான் ஆத்தாடி கூடாது செடியா இருக்கணும்னு குடிச்சுட்டான அந்த அம்மா தூக்கிடுச்சு கரெக்டா அஞ்சு மணிக்கு தான் அண்ணனுக்கு சுய நினைவே வருது சாயந்தரத்து அண்ணன் இப்ப கடையில இருந்து வீட்டுக்கு வர்றாரு மூணு நாளா பாட்டு கேட்டாரா மைசேட்ல பாட்டு கேட்டாரா வள்ளி திருமணத்துல பாட்டு கேட்டாரா நாடகத்துல பாட்டு கேட்டாரா இப்ப அந்த பாட்டு அண்ணனுக்கு ஞாபகத்துல வந்துச்சு இப்ப கடையில இருந்து எப்படி வீட்டுக்கு வருவாரு அண்ணே அண்ணனே கண்டிஷன் சரி இல்லாம இருக்காரு இப்ப எப்படி வந்திருப்பாரு அந்த பாட்டை பாடிக்கிட்டு ஒரு சிவன் தான் உண்பாடுதான் பந்தங்களும் பாசங்களும் நன்றி நடுவர்களே இடையில ஒரு பட்டிமன்றம் ஒண்ணு பாத்துருப்பான் போல இருக்கு வீட்டுல சாப்பிட்டான் தூங்கிட்டான் இந்த மூணு நாளா சூட்ல உட்காந்து இந்த நாடகம் எல்லாம் பார்த்ததுல அண்ணனுக்கு வைத்த கலக்கிச்சு இப்ப அண்ணன் போய் கக்குசியில உட்காந்துருக்காரு அங்கேயும் இந்த பாட்டு அண்ணனுக்கு ஞாபகத்துல வந்துருச்சு அங்க உட்காந்து எப்படி பாடி இருப்பாரு இந்த பாட்டை நீங்க ஒரு பாட்டு தான் ஒரு மனுஷனை என்ன பாடுபடுத்துது அப்ப மனுஷ வாழ்க்கை இப்படித்தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இதுலதான் ஒரு நல்ல தலைப்பு கொடுத்துருக்காங்க ஒரு குடும்பத்தின் மகிழ்ச்சியை பெரிதும் தீர்மானிப்பது சொத்துப்பத்துக்கெல்லாம் சொந்த பந்தங்களா ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு ஒரு பாட்டுல சொன்னா லேசா கை ஏன் பாட்டை சொல்றோம்னா நாங்க பாய போட்டு படுத்து தூங்கி ஆறு மாசம் ஆகுது பசுல தூங்குறோம் கம்பீட்ல முட்டுறோம் கண்டுகிட்டு திட்டு வாங்குறோம் இறங்க தெரியாது ஸ்டாப்பு தெரியாம எங்கேயாவது போய் இறங்குறோம் இந்த மனக்கவலை எல்லாம் நீங்க கொடுக்குற கைதட்டல் தான் எங்களை வாழ வைக்கும் அதனாலதான் கைதட்ட சொல்றோம் நேத்து பட்டிமன்றம் முடிச்சு தென்காசியில முடிச்சு காரக்குடி போய் விடிய கால நாலு மணிக்கு இறங்கினேன் நல்லா தொங்கி கிடைத்தேன் கன்றைட்டு காரக்குடி நான் வந்துருச்சான் பேக்கை எடுத்தேன் என் பேக்கை விட்டு இன்னொருத்தமிட்டு பேக்கை புடிச்சு இழுத்துட்டேன் அவன் பிடிச்சிட்டான் திருட்டு பையன் திருட்டு பயங்கிறான் தூக்கத்துல மாத்தி வச்சிருக்கான் அப்படிங்க நான் பரவாயில்ல சார் இந்த பைய போன வாரம் ஒரு நாள் லீவு கேட்டான் ஏன்டான்னு கேட்டேன் என் மச்சனனுக்கு கல்யாணம் சவுளி எடுக்க போறோம்னா திருச்சியில போய் எல்லாரும் குடும்பமே சவுளி எடுத்து விட்டு வா வீட்டுக்கு போக முன்னு மாமியால கைய புடிச்சு விடுத்திருக்காங்க யா இவன் தூக்கத்துல கையை மாத்தி வச்சுட்டேன் அப்படின்னு இருக்கான் அந்த அம்மா சொல்லி ஏற்கனவே வீக்கம் வர்த்தனேன் இதுல என்ன உனக்கு இந்த வேலை கிடக்கு அப்படின்னு சொல்லி வாழ்க்கை அவ்வளவு சிக்கன்ல தான் மனுஷன் வாழ்ந்து கிட்டு இருக்கான் எவ்வளவு சந்தோஷமா உட்காந்துருக்காங்க பாருங்க இது நல்ல ஊரு நல்ல மக்கள் அதனால ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க நேத்து ஒரு ஊர்ல கொண்டு விட்டு நடுவுல கம்ப ஊண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டாங்க ஆண் பிளையாள்லாம் அங்குட்டு போ பொம்பளையாள்லாம் அங்கிட்டு போ அந்த நேரம் பார்த்து கல்யாணம் பண்ண மண்ணோடு முண்டை வந்தேன் பிரிச்சுட்டாங்க நீ இங்குட்டு போ ஓ பொண்டாட்டி இங்கிட்டு போடணும் அவன் கடைசி வரைக்கும் பட்டி மண்டலத்தை பார்க்கல பொண்டாட்டி பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான் அஞ்சு வருஷமா பொண்ணுவா தாண்டா கல்யாணம் பண்ணேன் அவன் நம்மளை தான் பார்க்கறாள் அவளை வேற யாரும் பார்க்கறானு நான் ஒரு சோக்கு சொன்னோன்னு அந்த பிள்ளை ஆன் கை தெடிச்சு வாடி வீட்டுக்கு போகணும் கூட்டிகிட்டு போயிட்டான் அப்படிலாம் இல்லாமல் நல்ல சந்தோஷமாக உட்கார வச்சிருக்கீங்க எங்கள் ஊரில் இப்படித்தான் போன மாதம் பட்டி வென்ற வைக்கிறோம் சொல்லி எங்கள் அப்பா தான் எங்கள் ஊர் தலைவர் அட்வான்ஸு காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் ஐயாயிரம் ரூபா கொடுத்தாரு சாயந்தரம் அட்வான்ஸை திருப்பி வாங்கிட்டார் யாப்பான்னு கேட்டேன் ஊரான ஊருக்குள்ள ஆள் வாடகையே எங்களுக்கு ஆகாதுன்னு சொல்லி வெறும் லேடிஸா பட்டிமன்றத்துக்கு கொண்டாடன்னு சொல்லி நடுவர் லேடிஸ் பேச்சாளர் லேடிஸு இசை வாசிக்கிறாள் லேடிஸ் மைக் செட்டுன்னு லேடிஸ் எல்லாமே கொண்டு வந்து கேமராமேனு லேடிஸு அதான் தூங்காமல் இருக்கும் சொல்லி கேமராமேன் லேடிஸுக்கு கொண்டாந்து திருச்சி லால்குடியில் போய் புக் பண்ணியிருக்காங்க பழைய செட்டு ஒன்று கிடக்கு பையன் தட்டிட்டு கிளப்பிடும் அங்கே புக் பண்ணி வாங்கணும்னு எல்லாம் கிளப்பி வந்திருக்காங்க கீரன் ஒரு கிட்ட வரும்போது ஒரு அம்மா கீரன் ஒரு அம்மா வயிற்றுக்கு செரலன்னு சொல்லி வரமாட்டேன்டுச்சு லேடிஸா கூட்டிட்டு போனாதான் அந்த ஊரில் காசு கொடுப்பாங்க எங்க ஊரில் இந்த நடுவர் புருஷன் சும்மாவே கூட வந்திருக்கேன் இந்த அம்மா என்ன பண்ணிருக்கு பத்து ரூபாய்க்கு சேவிங் மிஷின் வாங்கி சேவிங் எல்லாம் பண்ணி இடுமுடி வச்சு சவுரி முடி வச்சு லேடிஸ் மாதிரியே சேலை கட்டி கொண்டாரு உட்கார வச்சிருச்சு இவனும் லேடிஸோட அப்படி பேசிக்கிட்டே இருந்திருக்கான் பட்டிமன்றம் முடிஞ்சு எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்துட்டு நடுவருக்கு ரூபாய் சம்பளம் கொடுத்துருக்காங்க நடுவருக்கு எவ்வளவு சம்பளம் இதுல மட்டும் திணற்றி என்னடா ரூபாய் சம்பளம் கொடுத்துருக்காங்க அந்த அம்மா எண்ணி பார்த்துருக்கு இடையில இருபத்தி ரூபாய் சம்பளம் கொடுத்துருக்காங்க நடுவருக்கு எண்ணி பார்த்துருக்கு இடையில ரெண்டு ஐநூறு ரூபாய் கள்ள நோட்டை சொல்லிட்டாங்க இந்த அம்மா கேட்டுக்கு பட்டிமன்றம் நான் நல்லா தான் சார் பண்றோம் இப்படி ஐநூறு ரூபாய் தாள கள்ள நோட்டை சொல்லிட்டீங்களே நியாயமான கேட்டுக்கு நடுவர் அம்மா அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க ஓன்ட்ட என்ன சொன்னோம் வெறும் லேடிஸா கூட்டியார சொன்னோம்ல இடையில ஒரு ஆம்பளைக்கு பொம்புல வேஷம் போட்டு நீ இது நியாயமான ஊர் தலைவர் கேட்டாரு அதுக்கு இந்த எப்படி சார் கண்டுபிடிச்சிருக்கு எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்தோம் இந்த லேடிஸ் புறா வாங்கி எண்ணி பார்த்து மணிப்பரசல காய்ச்ச வச்சாங்க இவனுக்கு சம்பளம் கொடுக்கல பணத்தை எண்ணி போட்டு டவுசரை டவுசருக்குள்ள கைய வச்சான் ஆளை புடிச்சு போட்டோம் அப்படின்னு இருக்காங்க ஒரு ஆம்பளை டவுசரை தூக்கிட்டு டவ்ஸர் கையை வைக்கிறான்னு என்ன ரெட்ட டவுசர் போட்டு கொடுத்துடறாங்க டவுசர் எங்க அழக இருக்கு ஒருத்தருக்கா இருக்கா ஒரு ஆறு நாள் இப்படி போடுவான் ஆறு நாள் திருப்பி போடுவான் அப்படியெல்லாம் எங்க டீம்ல வச்சிருக்கான் இதுல ரெண்டு ரெண்டு நாலு பேர் வந்திருக்காங்க இதில் சொத்து பத்துதான் என்ற நினைக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்க போது யார் புகழ் சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ் கலைஞர் தொலைக்காட்சியனுடைய தில்லு முழு புகழ் ஜெயா தொலைக்காட்சியுடைய காமெடி கிளப்புகழ் பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வல வரக்கூடிய கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்துக்கும் உலகாவிய புகழை பெற்று தந்து கொண்டிருக்கக்கூடிய விஜய் டிவி கலக்கப்போது யார் புகழ் விவசாயிகளுக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரே பேச்சாளராக வளவரக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கோவை கே ஆர் மஞ்சுநாதன் ஒரு ஆம்பளை எழுப்பி லேடிஸ்க்கு போடுற பாட்டு போடுற நீனும் வெக்கமில்லாம டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்ற நல்ல சிரிக்க அதை பல்ல விளக்கடா குப்பு மஞ்சள் கலர்ல அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் சேலம் வைசியா கல்லூரியிலே கணிப்பெறியல் துறை தலைவராக ஏறக்குறையே பதினான்கு ஆண்டு காலமாக பணியாற்றி தன்னுடைய திறமையின் காரணமாக மாலத்தீவில் இருக்கக்கூடிய அயல் நாட்டிலே இரண்டு ஆண்டுகள் அந்த கல்லூரியிலே அதே துறையிலே தலைவராக பணியாற்றி தற்சமயம் ஓராண்டு விடுமுறைக்கு வந்திருந்தாலும் கணிப்பெரியல் துறையிலே கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய பேராசிரியர் திருவாரூர் டாக்டர் அபு அவர்கள் வந்து இது மனுஷன் செய்கிற பேராசிரியர் அறிமுகப்படுத்த சொப்பன சுந்தரி பாட்டை போடுறாயா சொப்பன சுந்தரி யாரு வச்சிருந்த காரை யாரு வச்சிருக்கா பெட்ரோல் யாரு வீடு கலண்டா யாரா கிரீஸ் ஓடுறது அந்த ஞாபகத்தில் இருக்க நீ பண்ணு ஞாபகத்தில் இல்லை இல்லை சொந்த தான் என்று அன்னைக்கு தலைமையேற்று கூடியவர் நம்மளுக்கு ஆந்திராக்காரன் தண்ணி தர மாட்டேறான் கேரளாக்காரன் தண்ணி தர மாட்டேறான் கர்நாடகக்காரன்னு தண்ணி தர மாட்டேறான் எப்போ போனாலும் தண்ணி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான் ஆப்பா வேணுமா புல்லா வேணுமா நல்லா கொடுக்குறான் பாண்டிச்சேரியில் யார் யாரோ குப்புறப்படத்து கிடக்குறான்னு பார்த்தா போனவனா தான் இருக்கான் யாண்டா அடுத்துட்டேன் விலை குறைச்சு நாங்கள் சாப்பிட்டு விட்டேன் அப்படிங்கிறான் அங்கேயும் போய் நல்ல சரக்கா வாங்கி அடிக்கிறான் நல்லதான் அப்படி இருந்து வந்திருக்கக்கூடிய மிகா தொலைக்காட்சியில் ஒரு கலக்கு கலக்கக்கூடிய ராஜ் தொலைக்காட்சியிலே பெண்கள் தினத்தன்று பெண்களுக்காக வரிந்து கட்டி பேசி அந்த இயக்குநரையே குழுக்கோ சேர்த்துகின்ற அளவுக்கு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி இருக்கக்கூடிய எங்களுடைய யூடியூப் சேனலில் ஏறக்குறைய அறுபத்தஞ்சு லட்சம் ரசிகர்களை பெற்றுக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்து பொங்கிலே செய்தி ஒன்று இருக்கே மாட தேடி வரும் நானு எந்த நாள் முத்து முத்து அண்ணா சுத்தி ஒன்னாம் பிள்ள அம்பு இல்ல பொங்கில ஒன்று உனக்கு வாசிக்க தெரியும் அடுத்த வரி எனக்கு தெரியாதுடா நானே அரை பாட்டை வச்சு ஓடிக்கிட்டேன் அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கு குடிக்கப்பர் பழைய பாடல்களை அந்த அம்மா அவ்வளவு தத்ரூபமா பாடுவாங்க பழைய படத்துல நடிச்ச நடிகர் எல்லாம் இப்ப இல்ல இறந்துட்டாங்க பழைய படத்துல பாடினவங்களும் இப்ப இல்ல இறந்துட்டாங்க பழைய படங்களுக்கு இசையமைச்சவங்களும் இப்ப இல்ல இறந்துட்டாங்க இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள் விரைவில் எதிர்பார்க்கிறோம் இவருடைய பாடல் வெளிவர அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா சென்னையில ஒரு தனியார் பள்ளியில மியூசிக் டீச்சர் இசை ஆசிரியையா அங்க பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கற இந்த கொரோனா காலத்துல அந்த ஸ்கூல்ல இந்த அம்மாவுக்கு சம்பளம் கொடுக்கல மஞ்சுநாதனுக்கு தகவல் தெரிஞ்சு நம்ம டீம்ல பேசுற பிள்ள சம்பளம் இல்லாம கஷ்டப்படுதேன்னு திருப்பூர்ல ஒரு பெரிய பனியன் கம்பெனி அவர் சித்தப்பா வச்சிருக்காரு இருநூறு கோடி உள்ள பனியன் கம்பெனியில இந்த அம்மாவை மேனேஜரா விட்டாங்க ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒன்றரை ஆண்டுகள் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்ப கம்பெனியை மூடிட்டாங்க அவளை ஒரு ராசியான ஆள் அந்த ஓனர் அடுத்த கம்பெனியில போய் பணியனுக்கு பிசுடு வெட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா பாருங்க சார் இருநூறு கோடி சொத்து தெருவுக்கு வந்துட்டான் சார் கம்பெனி பேரு எஸ் எஸ்டி கொண்டு வந்து சேர்த்தது இந்த அம்மா தான் இந்த அம்மா தீபாவளிக்கு பட்டிமன்றம் போயிருக்கு திருப்பூருக்கு பசு மேம்பாலத்தில் ஏறி இருந்திருக்கு இருநூறு கோடி சொத்துள்ள ஓனரு தெருவில் இப்போ ஒட்டு புத்துக்கு தெரிஞ்சிருக்கான் இந்த அம்மாவை சேர்த்த புண்ணியத்துல இங்கேருந்து கூப்பிட்டுருக்கு மேம்பாலத்துல இருந்து ஓனர் அப்படின்னு இருக்கு இங்கேயும் வந்துட்டியா புண்ணியவதி தாயானு வேட்டி செட்டையெல்லாம் கழட்டி போட்டா ஆந்திராவுக்கு மனம் தான் இப்போ முறுக்கு புடிஞ்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காண்ணா பாருங்க போனாரும் கூட ஒரு பாக்கெட்டு கொடுத்து இவன் குடியும் எடுக்காத வச்சுக்க அப்படின்னு அப்படி சென்னையிலேருந்து வந்திருக்க கூடிய சென்னை ராணி குமார் அவர்கள் வந்திருக்காங்க

ஒரு வயசுல அந்த அம்மாவுக்கு ரெண்டு புள்ள இருக்குடா இந்த அம்மாவும் சின்ன பொண்ணு முந்தணை எடுத்து வர்ற ஐபி வந்தா ஓஏபி வர போகுது என்ன டைய அவ்வளவு கரு இருக்கு மருதாணி அடிக்காத கறிக்கட்டை விட்டு அடி கிரு கிருன்னு மா பூட்ட அடி குழியா இருக்கும் நம்மளுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்க கூடியவர் ஏஆர் ரஹ்மானுடைய இசைக்குழுவிலே ஏழாண்டு காலம் முயற்சி பண்ணார் உள்ள விடமாட்டேன்ட்டாங்க கேட்டுலயே உட்கார்ந்துருந்தான் பூட்டை தொடங்கடா பாத்துட்டு போறேன் பாத்துட்டு போறேன் பத்து நாளாச்சு வீக்க வந்துருச்சுடா விடுங்கடா அப்படின்னா விடவே மாட்டேன் டைம் அப்படி தென் வந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி தேனி பன் உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க நல்ல ஒரு கைதெட்டில் புடுங்க போவோம் அடாடா டாடாடா எங்க பேக்கரிக்கு போனாலும் பண் வாங்காம விட மாட்டான் வாங்கிட்டு என்கிட்ட கேட்கிறேன் பண்ணுங்க சார் நல்ல பையன் நம்மளுக்கு ரிதம்பேடு இசைக்கு வந்திருக்க கூடியவர் ரிதம்பேடு வாசிப்பதிலே தமிழகத்திலேயே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள் நினைக்கலாம் காசு வாங்குறக்கா டாக்டர் இன்ஜினியர் சொல்லுவாங்க போல ரெண்டு நிமிஷம் அவர் திறமையை காட்டுவாரு கைதட்டல் இப்படி இந்த கிரவுண்டே அதறுதுன்னு பார்ப்போம் みたいな感じで。 teyare. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம் ஆர்கெஸ்ட்ராவில் இருபது பேர் கூடியது இரண்டே இசைக்கலைஞர்கள் வாசி அதுக்கு காரணம் சரியான இசை ஞானமும் முறையான பயிற்சி இருந்தால் மட்டும்தான் அப்படி வாசிக்க முடியும் எங்களை படமெடுத்து கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டாதாரி யூடியூப் சேனலுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய அருமை தம்பி கிருஷ்ணா அவர்களுக்கும் கொங்கு மங்குநாதன் யூடியூப் சேனலுடைய மேனேஜிங் டைரக்டர் அரும்புத்தம்பி கிருஷ்ணா எம்சிஏ எம்காம் பட்டதாரி அவர்களுக்கும்